Hello friends, welcome to J S JEGA world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, டேஸ்டியாக ஒரு nandukulambu வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த nandu வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உயிர் இருந்துச்சு. அதோட கை காலெல்லாம் வச்சுட்டு சும்மா இல்லாமல் அந்த மாதிரி அது ஓடுறது மாதிரிலாம் இருந்துச்சு. அதனால தான் இந்த ஸ்பூனை வச்சு அடிச்சிட்டு இருந்தோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து நண்டை வந்து அதோட கை கால் எல்லாமே வந்து நல்லா வந்து செப்பரேட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். nandu season கிடைக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் nandu வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. சளி இருக்கும்போது நம்ம இந்த nandu குழம்பு அல்லது nandu ரசம் வச்சு சாப்பிடும்போது அந்த சளி வந்து அப்படியே இறங்கிரும். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கான மசாலா வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி கூட வந்து காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாயும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம நல்லா வந்து வறுத்துக்கலாம். அந்த கொத்தமல்லி வத்தல் எல்லாமே நல்லா வந்து வறுபடணும். அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த கொத்தமல்லியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடிய நேரத்தில் வந்து நாம் வந்து கொஞ்சமாக நல்ல மிளகு வந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும், ஏன்னா நண்டும் சூ சூடு தான். ஸோ அதனால் கொஞ்சமாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வந்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். இது வந்து நல்லா வந்து வறுத்தப்புறமா இது கூட வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம் நாம் வந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகம் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அதையும் லைட்டாக வந்து நம்ம வந்து வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஆற விட்டு அதை வந்து பொடி பண்ணி நாம் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். nandu குழம்பு வைக்கிறதுக்காக பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சதும் நம்ம தாளிப்புக்கு தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், அப்புறமா அந்த பிரிஞ்சி இலை எல்லாமே நாம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே எண்ணெயில் வந்து நல்லா பொரியட்டும். எண்ணெயில் வந்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து நாம் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் எண்ணெயில் வந்து நல்லா பொரிஞ்சதும் நாம் நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகா அப்புறமா பல்லாரி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ரெண்டு பெரிய பல்லாரியை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்குறோம். ஸோ அதையும் நாம் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கலாம். அந்த பச்சை மிளகா பல்லாரி எல்லாமே எண்ணெயில் வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி அந்த கண்ணாடி பதத்துக்கு வரணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நாம் வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம்.
இது வந்து நல்லா வதங்கி நல்லா சாஃப்டானதும் நாம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் ஆட் பண்ணி அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அந்த சட்டி கூட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடக்கூடாது, ஏன்னா வந்து அடி பிடிச்சிரும். அதனால் விடாமல் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். அப்புறமா தக்காளி நாம் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியும் ஆட் பண்ணி அதையும் நல்லா நாம் வந்து வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வந்து வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி இந்த தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாகி வரணும். பாருங்கள், அந்த தோல் எல்லாமே பிரிஞ்சு நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நாம் வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து வெயில் காலமாக இருக்கிறனால நீங்கள் வந்து வத்தலோட அளவு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அப்புறமா தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து ஃப்ரை பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மசாலாவை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நாம் வந்து அந்த தக்காளி, பல்லாரி, பச்சை மிளகா கூட வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி nandukulambu பண்ணுறது வந்து சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை இட்லிக்கெல்லாம் செமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா நாம் நறுக்கி வச்சுருக்கிற இந்த நண்டை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். நண்டை ஆட் பண்ணிவிட்டு அந்த நண்டை வந்து அந்த மசாலா கூட வந்து நாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பெரிய nandu கிடைக்கும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா வந்து நாம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு வந்து நாம் வந்து இதை வந்து மூடி போட்டு வேக விட்டுறலாம். இப்போ வந்து தண்ணி எதுவுமே விட வேண்டாம். அது வந்து நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா ஒரு டூ மினிட்ஸ்க்கு வந்து மூடி போட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், டூ மினிட்ஸ்க்கு அப்புறமா அது வந்து அந்த மசாலாவில் வந்து கொஞ்சம் இறங்கியிருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து நாம் வந்து இந்த nandu வ வேகிறதுக்கு தேவையான அளவு தேங்காய் பால் வந்து விட்டுக்கலாம். தேங்காய் பாலை வந்து வேகட்டும். இது வந்து ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால். அந்த தேங்காய் பாலையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் வந்து மூடி போட்டு வேக விட்டுறலாம். இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து குக் ஆகட்டும். இடையிடையே நாம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ தான் வந்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. மறுபடியும் நம்ம மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து குக் பண்ணிக்கலாம். குக் இடையிடையே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்பப்போ நீங்கள் வந்து கிளறியும் கொடுத்துக்கோங்க. ஸோ பாருங்கள், இப்போ வந்து தண்ணியோட லெவல் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நம்மளோட திக்னஸ்க்கு ஏற்றவாறு அந்த தண்ணியோட லெவல் வந்து வற்றணும். இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியோட லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னும் வந்து கெட்டியாகணும். உங்களோட திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், குழம்போட திக்னஸ் வந்து நல்லா கெட்டியாகிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது தேவைப்பட்டுனா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு போதும்னா இந்த டைமில் வந்து நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற ஃபஸ்ட்டு தேங்காய் பால், கெட்டி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து கெட்டியான தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ அதை வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டு, ஸோ இதில் வந்து கெட்டியான தேங்காய் பாலை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு நிமிஷம் வந்து கொதிக்க விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி சர்வ் பண்ணால் போதும். டேஸ்டியான nandukulambu வந்து ரெடி ஆயிரும். இந்த nandukulambu உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.